பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை யார் நடத்துவார்கள்? நான் கடைசி காலத்துக்குள் வந்திருக்கிறேன். என்னுடைய சுமைகளை சுமப்பவர் யார்? என்னை தேற்றுபவர் யார்? என்னை ஆற்றுபவர் யார்? என்னுடைய இந்த சூழ்நிலைமையில் என்னை யார் தூக்கி சுமப்பார்கள்? நான் தன்னம் தனியாய் தனித்து விடப்பட்டவனைப் போல, தனித்து விடப்பட்டவளைப் போல நான் ஓரமாய் ஒதுங்கி கிடக்கிறேனே. எனக்கு பலன் கொடுத்து என்னை வழி நடத்துகிறவர் யார் என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை சுமப்பேன், நான் உங்களை தாங்குவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 48வது சங்கீதம் 14ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இந்த தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நடத்துகிற தேவன் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உங்களுடைய ஜீவன் இருக்கிறது வரைக்கும் நான் உங்களை நடத்துவேன் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் குடும்பத்தினர், அநேகர் ஒவ்வொருவரும் என்னை யார் நடத்துவார்கள், என் பிள்ளைகளை யார் நடத்துவார், என் புருஷனை யார் நடத்துவார், என் மனைவியை யார் நடத்துவார் என்று பல கேள்விகளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் நித்தமும் நடத்துகிறவர். அனுதினமும் வாக்குத்தத்தங்களை தந்து பலப்படுத்தி, அனுதினமும் வசனமாகிய போஜனத்தை நமக்கு தந்து திடப்படுத்தி, நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி வழுவி போகாமல் உங்களை திடமாய் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தகப்பன் சொல்லுகிறார், உங்களது மரண பரியந்தமும் நான் உங்களை நடத்துவேன், மரண பரியந்தமும் நான் உங்களை நடத்துவேன். சத்துருவானவன் அல்ல, குடும்பத்தினர் அல்ல, உறவுகள் அல்ல, நட்புகள் அல்ல உங்களை நடத்துவது. உங்களை சிருஷ்டித்த தெய்வம் நான் உங்களை நடத்தி அந்த பரம கானானுக்குள் உங்களை நான் அழைத்து செல்வேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது எது நடக்கும் என்று தெரியாத சூழ்நிலையில் யுத்தங்களும் யுத்தத்தின் சத்தங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. உலகம் வேதனைக்குள் ஆகி வேதனையான சூழ்நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாம் ஓரமாய் தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவனுடைய முகத்தை பார்த்து, ஆண்டவரே, இத்தனை ஜனங்கள் மாண்டு போகும்போது என்னை நீர் பாதுகாத்து வைத்திருக்கிறீரே ஆண்டவரே. சத்ருவானவன் வாரி கொண்டு போகும்போது எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் எங்கள் பிள்ளைகளையும் தேவன் பாதுகாத்து வைத்திருக்கிறீரே ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் இருந்து கொடுக்க தேவன் இரக்கம் தாங்கப்பா, பலன் தாங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை எந்த சத்ருவும் தொடுவதில்லை, எந்த சத்ருவும் உங்கள் மேல் விழுவது இல்லை, சத்ருவின் கரம் உங்களை மேற்கொள்வதில்லை, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும், மாந்திரீக கட்டுகள் செயல்படுவதில்லை, மந்திரவாத கிரியைகள் செயல்படுவதில்லை. இவள் இருந்தால் இவன் இருந்தால் என் குடும்பத்துக்கு மோசம் என்று சொல்லி உங்கள் குடும்பத்தை அழிக்க திட்டமிடுகிற சத்ருவின் சாத்தானிய சக்திகள் முற்றிலுமாய் அழிக்கப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களை நான் வழி நடத்துவேன். இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்க 40 வருஷம் வனாந்தரத்திலே வழி நடத்தின தகப்பன், அவர்களுடைய வஸ்திரம் பழமையானதாய் மாறவில்லை, அவர்களுடைய செப்பல்கள் தேய்ந்து போகவில்லை. அவர்களுக்கு வேண்டிய மன்னாவை அனுதினமும் கொடுத்தவர், அவர்களுக்கு வேண்டிய தண்ணீரை கண்மலையிலிருந்து பிளந்து கொடுத்தவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தந்து உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். அக்கறையாகிய கானானுக்குள் போக தேவன் உங்களை வழிநடத்தி கொண்டு போகிறார். அவர் உங்கள் முன்னணியில் கடந்து போகிறார். என்னுடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னது போல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் முன்னணியில் நடந்து போகிறேன், நீங்கள் என்னுடைய அடிச்சுவடை பார்த்து நடந்து வருவீர்களே ஆனால் போய் சேர வேண்டிய கானானுக்குள் போய் சேர்ந்து விடலாம். அக்கம் பக்கம் பார்க்காமல் ஒரே இலக்கோடு நீங்கள் ஓடுவதற்கு பிரயாசப்படுவீர்களே ஆனால் அந்த பரலோக வீட்டிலே நீங்கள் வந்து தரிசிக்கலாம் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். உங்களை நான் மரண பரியந்தமும் நடத்துவேன். பாதி வழியில் விட்டுவிட்டு போகக்கூடிய தெய்வம் அல்ல. புருஷன் பாதி வழியில் விட்டுவிட்டு போய்விடுவான், பிள்ளைகள் பாதி வழியில் விட்டுவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் கர்த்தராகிய நான் உங்களை பாதி வழியில் விட்டுவிட்டு போகக்கூடிய தகப்பனே அல்ல. உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்து உங்களுக்கு உண்டான எல்லா மேன்மைகளையும் செய்து நான் உங்களை வழிநடத்துகிற தகப்பன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, நீர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், எங்களுடைய தேவன், எங்களை வழிநடத்துகிற தேவன் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், மரண பரியந்தமும் உங்களை நான் நடத்துவேன், மரண பரியந்தமும் உங்களை நான் நடத்துவேன். எத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை ஆண்டுகளும் சுகபல ஆரோக்கியத்தை தந்து உங்களை நான் வழிநடத்தி அந்த கானானுக்குள் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்களா ஆண்டவரே. எங்களை சிருஷ்டித்தவர், எங்களுக்கு ஜீவ சுவாசத்தை தந்தவர், நீர் எங்களை மரண பரியந்தமும் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த தீங்கும் எங்களை தொட்டுவிடக்கூடாது, எங்களை எந்த சேதமும் எங்களை சேதப்படுத்தி விடக்கூடாது. கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவருடைய பிரசன்னம் எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் பிள்ளைகளோடு, எங்கள் ஊழியத்தோடு தேவன் தாமே கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை காத்து வழி நடத்தி எங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தாங்கி தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.